சந்தோஷம். மதிப்பீடு எங்கே நிர்ணயிக்கப்படுகிறது, மதிப்பீடு எதை வைத்து நிர்ணயிக்கப்படுகிறது, எதனால் அந்த மதிப்பீடு உயர்கிறது என்பதை புரிந்து கொண்டால் அதுக்கு தகுந்தது போல் நம்மளை மாற்றிக்கொள்ள முடியும் என்கிறார்கள். நீ சாதாரண ஒரு டீ கடையில் காப்பி சாப்பிட்டால் இருபது ரூபாய் என்றார்கள். அதே ஒரு அப்போ ஒரு மிகப்பெரிய ஹோட்டலில் சாப்பிட்டால் அது முப்பத்தைந்து ரூபாய் மாறுகிறது. அதுவே இது விட மிக பிரபலமான பிரபலம் ஸ்டார் ஹோட்டல்களில் சாப்பிட்டால் அந்த காப்பி எழுபத்தைந்து ரூபாய் என்று சொல்கிறார்கள். ஆனால் அதனுடைய பாலும் சர்க்கரையும் காப்பித்தூளும் ஒரே அளவு தான், எந்த மாற்றமும் இல்லை. எங்கே அது இருக்கிறதோ அங்கே அதனுடைய மதிப்பீடும் கூடுகிறது. அதே போல தான் நம் இருக்கும் இடம் நம்மளை மதிப்பீடாக கொண்டு செல்கிறது. அது உயர்வான இடத்தில் நம் இருந்தால் நம் பத்து ரூபாய் இருந்தாலும் அது நூறு ரூபாய்க்கு சமம் என்கிறார்கள். அந்த உயர்வான இடத்தில் தேடி நம்முடைய பயணம் இருக்க வேண்டும். அப்படி மதிப்பீடுதல் நம்மை அறியாமல் கூடும். எதை வைத்து மதிப்பீடு முக்கியம் அல்ல. ஒரு மனிதன் மனிதனாக இருக்கின்றான். அவன் இருக்கும் இடம் பொறுத்து, செயல் பொறுத்து அந்த மதிப்பீடு மாறுகிறது என்கிறது பதிவு. மதிப்பீடு என்பது தன்மையை பொறுத்து அல்ல, நீங்கள் இருக்கும் இடம் பொறுத்து என்று சொல்வார்கள். சந்தோஷம். வாழ்க வளம்.